T M Y பக்தி நேயர்களுக்கு இது யார் மனதையும் புண்படுத்தாத வீடியோவாக மற்றும் யார் மனத்தையும் புண்படுத்துவதற்காக இந்த வீடியோ எடுக்கவில்லை. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீகத் தகவலுக்காக எடுக்கப்பட்டது. நீங்கள் முழு வீடியோவை பார்க்கவும்.
சந்திர திசை எந்த மாதிரி விஷயங்கள் தருவார் தரமாட்டார் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க மேம்.
சந்திர திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ரொம்ப ஒரு நளினமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. உணவு சார்ந்து அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டா வச்சீங்கன்னா அது ஒரு விதமான ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சந்திரன் கெட்டு போச்சு அப்படின்னா, ராகு கேதுவோட இணைஞ்சிருச்சு, ஆறு எட்டுல இருந்திருக்கு அப்படின்னா சந்திர திசை காலகட்டத்துல காதல் போன்ற அமைப்புகள்லாம் பயங்கரமான குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு க- நேரமாக இருக்கும். சந்திர திசை காலகட்டத்துல ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்ற போது விவாகரத்து வழக்குகள் அதிகப்படியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க யாருமே இவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சந்திர திசை இவர்களுக்கு ஆண்களுக்கு மிகப்பெரிய மன நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சந்திர திசை காலகட்டத்துல நீங்க புரட்டாசி மாசம் அந்த திருப்பதி பெருமாளை பிரார்த்தனை பண்றது நல்லது. எந்த அளவுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வரீங்களோ, சந்திர திசை காலகட்டத்துல சந்திரன் கெடாமல் இருந்தது அப்படின்னா நீங்க திருப்பதிக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இல்ல எனக்கு சந்திரன் கெட்டு போச்சு, சந்திரன் கேதுவோட இருக்குது, ராகுவோட இருக்குது, ஆறு எட்டுல இருக்குது அப்படின்னா நீங்க
பக்தி பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோட இணைந்தவர் ஆஸ்ட்ரோ பூர்ணா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம ஒவ்வொரு திசை சார்ந்து அந்த திசை ஒருவருடைய வாழ்க்கையில் எந்த காலகட்டத்தில் வந்தாலும் எந்த மாதிரி பலன் கிடைக்கும், எதெல்லாம் செய்யும் செய்யாது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ சந்திர திசை பார்க்க போகிறோம். சந்திர திசையினாலே எல்லாருக்குமே மனது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் சந்திர திசை எந்த மாதிரி விஷயங்கள் தருவார் தரமாட்டார் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க மேம்.
சந்திர திசைன்றவர் ஒரு மனோகாரகன், பத்து வருட திசாபுத்திகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சந்திர திசையில பார்த்தீங்கன்னா எல்லாருமே மன ரீதியான ஒரு வலிமைகளை பெற்றும் பெறாமலும் அவர்களுடைய ஜாதக ரீதியான ஒரு தசாபுத்தியின் அடிப்படையில தான் இருப்பாங்க. ஒருவருக்கு அவர்களினுடைய ஜாதகத்துல சந்திரன் எந்த இடத்துல அமைந்திருக்கிறாரோ அந்த இடத்தை பொறுத்து அந்த ஜாதகருக்கு அந்த சந்திர திசை வலிமையா இருக்கும், இல்லை வ வலிமை இல்லாத ஒரு தசாபுத்தியாக இருக்கும். சந்திர திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ரொம்ப ஒரு நளினமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப தன்னை சார்ந்து தன்னுடைய அழகுல மிக பெரிய ஒரு விஷயங்களை நாட்டம் செலுத்துபவர்களாகவும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பேச்சு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு விருந்தோம்பல் பண்றது, ஒருத்தரை ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம அவங்க இருக்கவே மாட்டாங்க. இந்த சந்திர திசை காலகட்டத்துல யாரோ ஒருத்தர், ஒரு உறவினர்களோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோ யாரையாவது ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து டெய்லி அந்த விருந்தோம்பல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு இந்த சந்திர திசை காலகட்டம் அதிகப்படியான ஒரு நட்புறவுகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் வந்து மேம் ஒருத்தங்க பிஸ்னஸ் தொடங்கலாம், இல்லை இருக்கக்கூடிய பிஸ்னஸில் முதலீடுக்காக நான் கொஞ்சம் கடன் வாங்க போகிறேன், இல்லை இருக்கிற பணத்தையே நான் முழுவதுமாக முதலீடு செய்ய போகிறேன், இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது அதை செய்யலாமா? அதுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதா மேம்?
சந்திர திசை காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகப்படி சந்திரன் வலுப்பெற்று இருக்கிறாரு, ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார், ரெண்டாம் இடத்துல, நான்காம் இடத்துல, அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல, பத்தாம் இடத்துலலாம் இருக்கிறாரு அப்படின்றா நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை தாராளமாக தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சந்திரன்றது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு ஒரு முழுமையான ஒரு வலு பெறக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு உணவு சார்ந்த பொருட்களை தொழில்களை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு மேலும் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை அந்த தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். உணவு சார்ந்து அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக வச்சிங்கன்னா அது ஒரு விதமான ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கும், அடுத்து டெய்லி அழுகக்கூடிய ஒரு பொருட்களை நீங்கள் பிஸ்னஸாக பண்ணும்போது அது ஒரு விதத்தில் ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கும் உண்டான இந்த பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துறை சார்ந்து யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல்ஸு, உணவு சார்ந்த சூப்பர் மார்க்கெட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பழ வகைகள், காய்கறி கடைகள், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சந்திரன் கெட்டு போச்சு அப்படின்னா, ராகு கேதுவோட இணைஞ்சிருச்சு, ஆறு எட்டுல இருந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்க பிஸ்னஸ் தொடங்கவே கூடாது. தொடங்குனீங்க அப்படின்னா அதிகப்படியான ஒரு கடனில் போய் மூழ்கக்கூடிய ஒரு அபாயகட்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்றது வந்துடும். இந்த சந்திர திசையில வாங்கக்கூடிய அந்த கடனாகப்பட்டது உங்களுக்கு அடுத்த ஒரு இருபத்தைந்து வருடத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்லை ஆன் சைட் போகிறது நபர்களாகட்டும் அந்த வாய்ப்புகள் வருவது, இல்லை நான் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் இந்த திசை காலகட்டத்தில் அதை தைரியமாக பண்ணலாமா அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்கும் மேம். அதுக்கான விளக்கங்கள் என்னென்ன மேம்?
சந்திர திசை காலகட்டத்தில் மார்க்கெட்டிங்கில் உத்தியோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களினுடைய பேச்சே அது வேலையாக தான் இருக்கும். அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா இவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த உத்தியோகம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளையும் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா சாலிடாக அவங்க ஒவ்வொரு புத்தியிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சந்திர திசை குரு புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து ஒரு தவறான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு டைம் ஆயிடும். நல்லா தான் போயிட்டு இருக்கோம், ஆனால் நம்ம ஏன் இதுல இருந்து வேற இடத்துக்கு மாறினா என்ன, இன்னும் நமக்கு நல்ல ஒரு டிமாண்டு இருக்கு அப்படின்ற போது அந்த இடத்துல ஒரு தவறான முடிவுகளை எடுத்து இருக்கக்கூடிய வேலையையும் அந்த விடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த சந்திர திசை காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டத்தையும் இழப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் வந்து மேம் காதல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த காதல் வந்து வீட்டில் சொல்கிறக்கான காலகட்டமாக இருக்குமா, இல்லை அடுத்த கட்டம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கும் போதுமே சரியான நேரமாக இருக்குமாங்க மேம்?
சந்திர திசை காலகட்டத்துல காதல் போன்ற அமைப்புகள்லாம் பயங்கரமான குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு க- நேரமாக இருக்கும். இந்த லைஃப் நம்மளுக்கு செட் ஆகுமா, இல்லை செட் ஆகாதா, இல்லை இந்த லைஃப் இல்லாமல் நம்மளால வாழ முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை இந்த காதல் போன்ற அமைப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு அவங்கள வேலையே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்துல ஆளாகிடும். அதே சமயத்துல இந்த சந்திர திசையில அந்த காதல் போன்ற அமைப்புகள் திருமணத்திற்கு கன்வெர்ட் ஆகும்போது அந்த திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அஹ், தேவையில்லாத பிரச்சனைகளை, அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது கண்டிப்பா வந்துடும். சந்திர திசையிலேயே கா காதல் பண்ணிட்டு அந்த திசையிலேயே இவங்களுக்கு திருமணமும் ஆகுது அப்படின்ற பட்சத்துல அந்த காதல் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையாகப்பட்டது திருமண வாழ்க்கைக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு கசப்புகளையும் தேவையில்லாத ஒரு குழப்பங்களையும் நம்ம நம்மளுடைய லைஃப்ல தவறான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத அசம்பாவித அசம்பாவிதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால பெற்றோர்களின் சம்மதம் அப்படின்றது இந்த சந்திர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்காது. அவர்களை மீறி இவர்கள் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் வந்துங்க மேம் திருமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த திருமணம்ங்கிறது எந்த அளவு சாதகமாக அமையும் மேம்?
திருமணத்துல முயற்சி செய்யும் போது இந்த சந்திர திசை காலகட்டத்துல இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு லவ் ஃபெயிலியர்ல இருந்து அடுத்து இந்த திருமண வாழ்க்கைக்குள்ள என்ட்ரி ஆக மாதிரியாக தான் இருக்கும். சந்திர திசை காலகட்டத்துல கண்டிப்பாக ஒரு லவ் பிரேக்கப்னு இருக்கும். அதுக்கடுத்து ஒரு திருமண வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த திருமண வாழ்க்கையில சில அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது இவங்களை தங்களை தாங்களே பண்ணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நம்ம இந்த வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், இதை விட்டா நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த திருமண வாழ்க்கையில ஒரு கசப்புகள் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா மனக்குழப்பங்கள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த திருமண உறவுகள்ல பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் கொஞ்சம் அவமானம், அசிங்கம், தேவையில்லாத ஒரு அஹ், பிரச்சனைகளையும் வழக்குகளையும், விவாகரத்து வழக்குகள்லாம் இந்த சந்திர திசை காலகட்டத்துல இந்த திருமணம் நடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துலயே இவங்களுக்கு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எந்த அளவு சாதகமாக இருக்கும் மேம்?
சந்திர திசை காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ஒரு அமைப்புன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை தான் சொல்லணும். உடனே திருமணம் ஆன உடனே ஒரு மூணு மாசத்துலயோ இல்லை ஒரு ஆறு மாசத்துலயோ கண்டிப்பாக இவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு எந்த தடையும் கிடையாது. ஏன்னா சந்திரன்னாலே தாய் தான். அதனால அந்த சந்திர திசை நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு தாயாக மாறக்கூடிய ஒரு குழந்தை பாக்கியம்ன்றது இவர்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதுல எந்த விதமான ஒரு தடையுமே இருக்காது.
சந்திர திசை காலகட்டத்தில் முதலீடு செய்யும் பொழுது சில குழப்பங்கள் வரலாம் மேம். எதில் முதலீடு செய்தால் லாபம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது. ஸோ சந்திர திசை நடக்கக்கூடிய நபர்கள் எந்த துறை சார்ந்து முதலீடுகள் செய்யலாங்க மேம்?
சந்திர திசை காலகட்டத்தில் இவர்கள் முதலீடு செய்யணும்னாலே முதல்ல இவங்க கடன் வாங்கி தான் முதலீடு செய்யணும். கடன் வாங்காமல் இவர்களால் எதுவுமே முதலீடு செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த சந்திர திசை பண புழக்கத்தை ரொம்ப நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் இவர்கள் அப்படி ஓவராக இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிற அளவுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா இவர்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுனாங்க அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்சஸை இவங்களுக்கு கொடுக்கும். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த சந்திர திசையில் இன்வெஸ்ட் பண்ண ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா அடுத்து விற்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த சந்திர திசையில் வாங்கின ப்ராப்பர்ட்டிலையும் இவங்க ஒரு சௌகரியமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத ஒரு நேரமாக இருக்கும். இந்த சந்திர திசையில வாங்குற ப்ராப்பர்ட்டி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால மேக்சிமம் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சந்திர திசை காலகட்டத்தில் மேம் எஜுகேஷன் வந்து இருக்கக்கூடிய அந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த படிப்பு ரீதியாக எந்த மாதிரி முன்னேற்றம் கிடைக்கும் மேம்?
சந்திர திசை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய படிப்பில் பெரிய அளவுக்கு கவனங்கள் இருக்காது. கவன சிதைவு அப்படின்றது, கவனக்குறைவு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டாக படிக்க மாட்டாங்க. ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுப்பாங்க, திடீர்னு இருந்தாப்புல நல்லா படித்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் எடுப்பாங்க, திரும்பியும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக மாறிடுவாங்க. இந்த மாதிரியாக அந்த கவனம்ன்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இந்த இடத்துல படிப்பை முடிப்பவர்களும் அடுத்து பார்த்திங்கன்னா வேற ஒரு நம்ம ஒரு படிப்புக்காக, அதாவது கல்லூரி படிப்புக்காக முடிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல அவர்கள் அதற்குண்டான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால படிப்புல கவனம் செலுத்தணும் அப்படின்றவங்க வெளிநாடு போய் மேற்படிப்பெல்லாம் மாஸ்டர் டிகிரி அப்படின்றதெல்லாம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய சொந்த ஊர்லேருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் அந்த படிப்பை படிக்கும்போது தாராளமாக அதில் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் வந்து மேம் ஆண்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், எந்தெந்த விஷயங்கள் நல்லதாகவும் நடக்கும் மேம்?
சந்திர திசை காலகட்டத்தில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்ற போது விவாகரத்து வழக்குகள் அதிகப்படியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க யாருமே இவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சந்திர திசை இவர்களுக்கு ஆண்களுக்கு மிகப்பெரிய மன நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மன நெருக்கடியை தாண்டி பண நெருக்கடியையும் அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த பத்து வருடம் இவங்க இந்த ஆண்கள் இந்த திசாபுத்தியை முடிக்கிறதுக்குள்ள அவங்களுடைய லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மன வலிமையை இழந்து நம்மளால இனிமே ஏதாவது செய்ய முடியுமா, தொழில்லையும் நிறைய நஷ்டங்கள் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அவமானங்களை சந்திக்கிறதுனால இந்த சந்திர திசை ஆண்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லாபத்தை கொடுக்காத ஒரு திசாபுத்தியாக தான் இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் பெண்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம் மேம்? எது நல்ல நல்ல விஷயங்களுமே நடக்கும் மேம்?
பெண்களுக்கு சந்திர திசை காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருந்தாலும் அதை அவங்க யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் வந்தா கூட அதை கேர்லெஸ்ஸாக இவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியே வாங்குறாங்க அப்படின்னா கூட அந்த ப்ராப்பர்ட்டி மேலே இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஈடுபாடு வராது. அதை மற்றவர்களுக்கு எளிதாக தானமாக கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. இந்த சந்திர திசை காலகட்டத்தில் ஒரு ஒரு பாசத்திற்காக ஏங்குறது, தன்னை யாரும் குறை சொல்லிடக்கூடாது அந்த மாதிரியான ஒரு எண்ணத்திலேயே இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துலையோ இல்லை உறவுகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்துலையோ கவனம் சிதற கவனம் கவனம் இல்லாமல் அதையெல்லாம் இழக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த பெண்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதே சமயத்துல இவர்கள் அன்னதானம்லாம் கொடுக்க கொடுக்க பெண்கள் பார்த்தீங்கன்னா அவர்களினுடைய லைஃபே பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக ஒரு சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் பெண்களுக்கு இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் வயதானவர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் மேம்?
சந்திர திசை காலகட்டத்தில் வயதானவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கே சந்திரன் மனோகாரகன்றதுனால அதிகப்படியான குழப்பத்தை கொடுப்பான். வயதானவர்களுக்கு அப்படின்ற போது இன்னும் மேலும் அந்த வலிமை இழந்து தன்னால் இனிமே எதுவுமே செய்ய முடியாது, எனக்குன்னு ஒரு நாலு பேர் வேணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அதாவது என்னால் தனியாலாம் இருக்க முடியாது, ஏன்னா என்னுடைய குழந்தைகளோடு தான் இருப்பேன், நான் என்னை என்னை பார்த்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்ற மாதிரியாக ரொம்ப பிடிவாத குணம் அப்படின்றது இந்த சந்திர திசை காலகட்டத்தில் வயதானவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை யாராலையும் சரி செய்யவே முடியாது. மென்டலி அவங்க ஒரு ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. என்ன ஒரு நம்ம சாட்டிஸ்ஃபையான ஒரு சூழ்நிலையை கொடுத்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளாத ஒரு நபர்களாக தான் இந்த வயதானவர்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நபர்களை நம்ம எப்போதுமே நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். வயதானவர்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சந்திர திசை இருக்கு அப்படின்னாலே அவர்களோட யாராவது ஒருத்தர் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி மன ரீதியாக பாதிக்கப்பட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை தானே தேடி செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல வழக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். சும்மா நாத்துக்கும் யார் மேலேயாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இந்த மாதிரிலாம் போகக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த வயதானவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாங்க மேம்?
சந்திர திசை காலகட்டத்தில் நீங்கள் புரட்டாசி மாதம் அந்த திருப்பதி பெருமாளை பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. எந்த அளவுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வரீங்களோ, சந்திர திசை காலகட்டத்தில் சந்திரன் கெடாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இல்லை எனக்கு சந்திரன் கெட்டு போச்சு, சந்திரன் கேதுவோட இருக்குது, ராகுவோட இருக்குது, ஆறு எட்டுல இருக்குது அப்படின்னா நீங்கள் தேவி கருமாரி அம்மனை பிரார்த்தனை பண்ணணும். திருவேற்காடு கருமாரி அம்மனை பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய பக்கத்தில் நாகத்தோடு இருக்கக்கூடிய, அதாவது பாம்பு கிரீடமாக இருக்கும் அந்த அம்மனை பிரார்த்தனை பண்ணும்போது அதிகப்படியான தொந்தரவுகள், மன வலிமை அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சந்திரன் கெடாத நேரத்தில் திருப்பதியை பிரார்த்தனை பண்ணுறது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக இருக்கும்.
சந்திர திசை காலகட்டத்தில் ஒருத்தருக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத விலாவாரியை பார்த்தாங்க மேம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நன்றி சார்.